ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். ஸோ பாப்பா நானும் வீட்டுக்கு வந்தாச்சு. பாப்பா பிறந்து இன்னையோட 25 நாள் இருக்கும். ஸோ ஹாஸ்பிட்டல்லேருந்து வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஒரு 10 டேஸ் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மாதிரி ஆகிடுச்சு. ஸோ பாப்பாவுக்கு வந்த ஃபஸ்ட்டு கிஃப்ட்டு ஒன்று உங்கள்கிட்ட காட்டலான்ட்டு. ஸோ குழந்தை நல பரிசு பெட்டகம் இது தாங்க கவர்மெண்ட்டில் கொடுத்தது. ஃபஸ்ட்டு கிஃப்ட் இது தான், அரசு குழந்தை நல பரிசு பெட்டகம். ஸோ இன்னும் ஓப்பன் பண்ணவே இல்லை, இனிமேல் தான் ஓப்பன் பண்ண போகிறேன். ஸோ சீல் கூட அப்படியே இருக்குது. ஸோ ஓப்பன் பண்ணி நான் பார்க்கணும் இனிமேல் தான். ஸோ அதையே உங்களுக்கு ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். ஸோ இனிமேல் தான் இதை கட் பண்ணி நம்ம உள்ளே என்ன இருக்குதுன்னு நம்ம பார்க்கணும். ஸோ வாங்க நம்ம அது உள்ளே என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். கட் பண்ணலாம். எப்படிப்பா கட் பண்ணுறது? கட் பண்ணியாச்சுப்பா, பண்ணியாச்சு. கட் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணிக்கலாம். தலைக்கீழ திருப்பிட்டேன். இல்லை, இதுதான் கரெக்டு. நல்லாயிருக்கு பேக். ஓப்பன் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு பெட்டு. ஸோ பாப்பா பெட் நல்லாயிருக்கு, சாஃப்டாக இருக்குது. அடுத்தது மஸ்கிட்டோ வலை, கொசு வலை நல்லாயிருக்கு. இதே மாதிரி நான் வாங்கியிருக்கேன் ஃபஸ்ட் பாப்பாவுக்கு 2020இல். அப்போ க்ரீன் கலரில் கொடுத்தாங்க. ஸோ எல்லாமே க்ரீனாக இருந்துச்சு, அழகாக க்ரீன் பேக், க்ரீன் கொசு வலைன்ட்டு. ஸோ இப்போ எல்லோ பார்க்கறதுக்கும் அழகாக இருக்குது. Yellow bag, yellow bed, yellow கொசு வலை பார்க்கவே க்யூட்டாக இருக்குது. ஸோ ஒரே கலரில் பார்க்கும்போது அழகாக இருக்குது, நல்லாயிருக்கு. ஓப்பன் பண்ணியாச்சு. நல்லாயிருக்கா? கொசு வலை நல்லாயிருக்கு. வெயில் காலன்றதால இப்போ யூஸ் ஆகாது. எங்கள் வீட்டில் கொசு இல்லை. ஸோ எடுத்து வச்சுருவேன், இப்போதைக்கு யூஸ் ஆகாது. நல்லாயிருக்கு. அடுத்தது பாப்பாக்கு ட்ரெஸ். Yellow colour dress. அப்புறம் எல்லோ கலரில் குட்டி குட்டியாக 3 கொடுத்துருக்காங்க. அப்புறம் எல்லோ கலர் டவல்.
டவல் நல்லாயிருக்கு. நான் ஏற்கனவே கொடுத்த டவல் இன்னும் அப்படியே வச்சுருக்கேன். ஸோ துணி நல்லாயிருக்கு. ஸோ இதுவும் பார்க்க நல்லா தான் இருக்குது. கிளாத் நல்லாயிருக்கு. அப்புறம் மற்ற பொருளை ஒரே பாக்ஸில் வச்சுட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு அந்த மாதிரி இல்லை, பேக்லேயே வச்சுருவாங்க. ஸோ இப்போ ஒரு பாக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க, நல்லாயிருக்கு. ஸோ பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதுலேயும் எல்லாம் ஒரே கலராக இருக்கான்னு பார்க்கலாமா? ஏ எல்லோ கலர் பொம்மை, பிபி பொம்மை, எல்லா கலர்ஸும் பாக்ஸ். ஹேண்ட் வாஷ் மட்டும் பாருங்கள், பிங்க் கலரில் கொடுத்துட்றாங்க. பிங்க் கலர் ஹேண்ட் வாஷ் மாற்றிட்டாங்கப்பா. பேபி ஷாம்பு, கிளிகிளிப்பு, பாப்பாக்கு நெயில் கட்டர், பேபி ஆயில், பிரசவ லேகியம் குழந்தை பிறந்தோன்னே கொடுக்குறது நல்லா நல்லது சாப்பிட்டா. பாப்பாவுக்கு சோப்பு, பேபி சோப், கூடவே அம்மாவுக்கு மைசூர் சாண்டல் சோப் எனக்கு. அப்புறம் வேறு என்னப்பா, அவ்வளோதான்ப்பா, வேறு எதுவும் இல்லை. ஸோ இதில் எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு மொத்தமாக உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதாங்க, பரிசு பெட்டகத்தில் இருந்த மொத்த பொருளும் இவ்வளோதாங்க. மஸ்கிட்டோ வலை, bed, hand wash, shampoo, soap, baby oil, லேகியம், கிளிகிளிப்பு, பொம்மை, நீல் கட்டுற சோப்பு டப்பா, பாப்பாக்கு ட்ரெஸ்ஸு. ஸோ இவ்வளோதாங்க மொத்தமாக இருந்துச்சு. ஸோ இதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.